Hi friends, welcome to Chinna Meen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செட்டிநாட்டு ஸ்பெஷல் பாகற்காய் குழம்பு. இது ரொம்ப டேஸ்டானது. ஒரு முறை இப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா பாகற்காய் கசக்குதுன்னு சொல்றவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சாதத்துடன் சேர்த்து சாப்பிட அருமையான ஒரு சைடிஷ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான அழுத்தி ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ரெண்டு மீடியம் சைஸ் பாகற்காயை எடுத்து இந்த மாதிரி வட்டமாக வெட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா சின்ன சின்ன துண்டாவும் வெட்டிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேனை எடுத்து வச்சிருக்கேன். அதில் எண்ணெய் இல்லாமல் வறுக்க வேண்டிய மசாலாக்களை சேர்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் முழுமல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் எள்ளு, அரை டீஸ்பூன் சீரகம், மூணு வரமிளகா. எல்லா பொருட்களையும் சேர்த்து கடலைப்பருப்பு மிளகு நல்லா பொரிஞ்சு லேசாக நிறமாறும் வர வறுக்கணும், கருகக்கூடாது. முழு மல்லி இல்லைன்னா மல்லித்தூளை லேசாக தனியாக வறுத்து சேர்த்துக்கலாம். இதை இப்போ மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த மசாலா சூடு ஆறுனதும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மசாலா தான் குழம்புக்கே தனி சுவையை தரும். அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்து சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே வெட்டி வச்ச இரநூறு கிராம் பாகற்காயும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தீயை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பாகற்காயோட நிறம் மாறும் வர வதக்கணும். இப்படி வதக்கினால் பாகற்காயின் கசப்பு பாதி குறையும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து வதக்கிக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை எடுத்து இரநூத்தம்பது எம்எல் தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக புழிஞ்சி புளித்தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாகற்காய் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே புளித்தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது கூடவே ஐநூறு எம்எல் தண்ணியும் ஊற்றி குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் நாம் அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா சேரும் போதே குழம்பு நல்லா கெட்டியாகி ஒரு திக்னஸ் கிடைக்கும். ஒரு சிட்டிகை காயப்பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் பிடிக்காதவங்க வெல்லத்தை அவாய்ட் பண்ணிருங்க. வெல்லம் சேர்த்தா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். இந்த அஞ்சு நிமிஷத்தில் பாகற்காய் நல்லா வெந்து குழம்பு கெட்டியாகி மசாலா எல்லாம் பாகற்காயில் ஏறிடும். அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பாருங்க, குழம்பு நல்லா கெட்டியாகி குழம்பு திக்காக வந்திருக்கும். பாகற்காய் சாஃப்டாக வெந்திருக்கும். அவ்வளவுதான், சுவையான கசப்பு அவ்வளவு இல்லாத செட்டிநாடு பாகற்காய் குழம்பு தயார். இதை சூடாகவோ அல்லது லேசாக ஆறின பிறகோ பரிமாறலாம். சூடான சாதத்துடன் இதை சாப்பிட்டால் வேற எதுவுமே தேவையில்லை, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும்.
இதை ஒரு முறையாவது செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்தவங்க உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. எவ்வளவு ஈஸியாக ருசியாக செஞ்சிட்டோம் பார்த்தீங்களா? இந்த recipe பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திக்கலாம்.